இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு தேவ பிள்ளைகளே, புனித அந்தோணியாரின் அன்பு பக்தர்களே, நம்முள்ள எத்தனை பேர் குழந்தையா இருக்கிறோம்? என்ன சாமி, நாங்களாம் பெரியவங்க, எங்களை போயிட்டு குழந்தைன்னு சொல்லி கேட்குறீங்களே. விண்ணரசில் யார் பெரியவர் என்ற ஒரு வினாவோடு இன்றைய நற்செய்தியானது துவங்கிற்று. அப்போ நம்மள யார் பெரியவங்க? நம்ம குழந்தைகளும் கிடையாது, பெரியவங்களும் கிடையாது. அப்படியா? விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகின்ற ஆபிரகாம், கடவுளை கண்கூடாய் கண்ட மோசே, இஸ்ராயல் மக்களை வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்கு அழைத்து சென்ற யோசுவா, பலசாலி என்று அழைக்கப்பட்ட சிம்சோன், அல்லது ஆண்டவர் இயேசு தேர்ந்தெடுத்த அந்த 12 சீடர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள், இவர்களை அழைத்து இவர்தான் விண்ணரசில் பெரியவர் என்று சுட்டிக்காட்டினாரா இயேசு? இல்லை. ஒரு குழந்தையை அழைத்து, யாரை அழைத்து? ஒரு குழந்தையை அழைத்து, குழந்தையின் மனம் கொண்டவர்களே விண்ணரசில் பெரியவர்கள். அப்படி என்றால் அந்த விண்ணரசில் நீங்களும் நானும் பெரியவனாக இருக்கின்றோமா? நாம் அனைவரும் அந்த குழந்தை மனம் கொண்டவர்களாக இருந்து கொண்டு இருக்கின்றோமா என்பதை சற்று அசை போட்டு பார்க்க வேண்டியிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பாக ஒரு செய்தியை பார்த்தேன். கேரளாவில் வயநாட்டிலே நிலச்சரிவு, எத்தனையோ மக்கள் மாண்டனர், எத்தனையோ மக்கள் பல இடிபாடுகள் சிக்கி தவித்து இன்னும் உயிர் பிழைத்துக் கொண்டு இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே 7ஆம் வகுப்பு படிக்கின்ற ஒரு குழந்தை எத்தனாவது? 7ஆம் வகுப்பு படிக்கின்ற ஒரு குழந்தை 3 மணி நேரம் தொடர்ந்து பரதநாட்டியம் ஆடி அதில் கிடைத்த ரூபாய் 15,000 அந்த கேரளா முதல்வருக்கு அனுப்பியிருக்கிறது. இது என்னுடைய உதவித்தொகை. இதுதான் குழந்தை உள்ளம். எவரும் அவருக்கு எடுத்துச் சொல்லவில்லை நீ இப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி. அவருடைய பெற்றோருடைய வளர்ப்பு அப்படி. எனவே எத்தனையோ குழந்தைகள் இருக்கின்றன, ஏன் நம்முடைய குடும்பத்திலும் குழந்தைகள் இருக்கின்றன. எந்த குழந்தைக்கும் தோணாத ஒன்றை அந்த குழந்தை செயல்படுத்தி இருக்கிறது. நீங்களும் நானும் என்ன செய்து கொண்டு இருக்கின்றோம்? குழந்தை, சைல்டு என்று சொன்னால் எதை குறிக்கிறது? C stands for charitable. அந்த குழந்தைகள் எப்பொழுதுமே பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். தங்களிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக இருக்கின்றார்கள். நம்மளை போன்று ஐயோ இவங்களா நம்முடைய எதிரி, இவனோட நம்ம தொடர்பு வச்சுக்கூடாது, நமக்கு எதுவும் பகிர்ந்தளிக்கக்கூடாது அப்படின்ற எண்ணம் அந்த குழந்தைகளுக்கு கிடையாது. அவர்கள் எப்பொழுதுமே பிறருக்கு தன்னார்வத்தோடு உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல உள்ளங்களை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். இரண்டாவதாக H stands for humility. தாழ்ச்சி நிறைந்த ஒரு உள்ளத்தோடு அந்த குழந்தைகள் இருக்கின்றார்கள். இன்று நமக்குள் தாழ்ச்சி என்ற ஒரு புண்ணியம் இருக்கின்றதா? இறைமகன் இயேசுவாக கடவுளாக விளங்கிய அவர் நம்மீது கொண்ட அந்த பேர் அன்பின் காரணமாக அந்த சிலுவை சாவு ஏற்கும் அளவுக்கு தம்மையே அவர் தாழ்த்தி கொண்டார். அவருடைய பிள்ளைகளாக இருக்கின்றன, அவருடைய விழுமியங்களை பின்பற்ற வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். I stands for innocent. மாசு மறுவற்றவர்கள். எப்பொழுதுமே அவருடைய உள்ளம் தூய்மையாக இருக்கும். இப்படிதான் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தையை அழைத்து கொண்டு சினிமா படத்துக்கு போகிறாங்க. அப்போ அந்த போகும்போது 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் இலவசம். இந்த பையன் 9 வயசு, ஆனால் வளரல, ரொம்ப குட்டையாக இருக்கிறான். அவங்க பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, 5 வயசுன்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டு போயிடுறாங்க. அங்கே போய் படம் பார்த்துருக்கும்போது அந்த படம் பிடிக்கல அந்த பையனுக்கு. உடனே வாங்க வீட்டுக்கு போகலாம், வாங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லி அவன் கூப்பிட்றான். இருடா கொஞ்ச நேரம் அந்த படத்தை பார்த்துட்டு போகலாம், வரீங்களா? அல்ல அந்த கதை விட்டு அங்கிள்கிட்ட போய் சொல்லிட்டு வா. அங்கிள் எனக்கு 9 வயசு, 5 வயசு சொல்லி என்ன மாற்றி கூப்பிட்டு வந்துட்டாங்க, சொல்லிடவா? இதுதான் இன்னசென்ட், மாசு மறுவற்றவர்கள். அவர்கள் உள்ளதை உள்ளபடியே எடுத்து சொல்லக்கூடியவர்கள்.
L stands for love. ஆண்டவர் இயேசு சொல்றார், நான் உங்களை அன்பு செய்வது போன்று நீங்களும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள், நேசியுங்கள் என்று சொல்லுகின்றார். இறுதியாக டி ஸ்டாண்ட்ஸ் ஃபார் டிபெண்டன்ட். அந்த குழந்தைகள் எப்பொழுதுமே பிறரை சார்ந்து வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தனிப்பட்ட முறையில் அவர்களால் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. ஏன்னா அவர் குழந்தைகளாக இருக்கிற ஒரு காரணத்தினாலே அவர்கள் எப்பொழுதும் தங்களுடைய பெற்றோர்களை, உடன்பிறப்புகளை, உறவுகளை சார்ந்தவர்களாக இருந்து கொண்டே இருக்கின்றார்கள். நாமும் இப்படிதான். நாம் எப்பொழுதுமே இறைவனை சார்ந்த பிள்ளைகளாக இருந்து கொண்டே இருக்கின்றோம். நம் வாழ்க்கையில் என்னதான் சம்பாதிச்சாலும், எந்த அளவுக்கு உயர்ந்திருந்தாலும், எந்த அளவுக்கு செல்வ செழிப்போடு இருந்தாலும் நாம் இறைவனை தேடக்கூடிய பிள்ளைகளாக இருந்து கொண்டு இருக்கின்றோம். எனவேதான் இந்த அருமையான நாளிலே, இந்த அருமையான ஜெப வேளையிலே, இந்த கல்வாரி பலியிலே இணைந்து இறைவனுடைய உதவியை நாடி தேடி வந்திருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு அனைத்தும் கிடைத்து விடுகின்றது. ஆனால் குழந்தை என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தை மனம் நம்மிடத்திலே இருக்கிறதா என்று கேட்டால் அநேக நபர் சொல்வார்கள் இல்லை என்று. காரணம், நாம் எப்பொழுதுமே சுயநலவாதிகளாக இருந்து கொண்டு இருக்கின்றோம். எனக்கு மட்டும் இருந்தால் போதும், என்னுடைய குடும்பத்திற்கு மட்டும் இருந்தால் போதும், என்னுடைய உறவுகளுக்கு மட்டும் இருந்தால் போதும், பிறரை பற்றி எனக்கு கவலை இல்லை. எனவேதான் விண்ணரசில் யார் பெரியவர் என்பதை ஒரு குழந்தையின் மூலமாக ஆண்டவர் இயேசு எடுத்து இயம்புகின்றார். நீங்களும் நானும் விண்ணரசில் நுழைய வேண்டும் என்றால் அந்த குழந்தை மனம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்மால் அந்த விண்ணுலகிலே இறையரசிலே நுழைய தகுதி உள்ளவர்களாக இருக்க முடியும். ஒரு சிறிய குழந்தை வயிற்று வலி என்று கத்துகிறது. அவருடைய தாய் அந்த குழந்தையை பார்த்து சத்தம் போடுகிறார்கள். இதுக்கு தான் சொல்றது, வயிற்றுல எதையாவது போடுன்னு. எந்த நேரம் பார்த்தாலும் வயிற்றை காலியாக போட்டால் இப்படி தான் வயிற்றை வலிக்க தான் செய்யும், எதையா போய் சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அன்று மாலை பங்கு தந்தையானவர் இல்லம் சந்திப்பதற்காக வீட்டுக்கு வருகிறார். அவர் வீட்டு உட்காந்து பேசியிருக்கும் போது அவர் சொல்கிறார், ஒரே தலைவலியாக இருக்குப்பா அப்படின்னு. உடனே அந்த குழந்தை சொல்லிச்சு அந்த ஃபாதரை பார்த்து, சாமி உங்கள் தலையில் ஏதாவது போடுங்க, தலையை காலியாக வச்சுருக்காதீங்க, அதனால தான் தலை வலிக்குது அப்படின்னு. ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நாம் இந்த குழந்தை மனம் கொண்டிருப்போம் என்றால் நம்முடைய வாழ்வு எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். ஏனென்றால் அவர்களுக்கு சூதுவாது தெரியாது, கள்ளம் கபடு அற்றவர்கள். அத்தகைய ஒரு குணநலன்களை நாம் கொண்டிருப்போம் என்றால் நாம் உண்மையிலே பேறு பெற்றவர்களாக இருப்போம். ஆண்டவர் இயேசு இதைதான் உங்களிடமிருந்தும் என்னிடமிருந்தும் எதிர்பார்க்கின்றார். எனவே நாம் எப்பொழுதுமே குழந்தை மனம் கொண்டவர்களாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும். எனவேதான் அப்போஸ்தலனாகிய சின்னப்பர் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் இயல் 13 இறைச்சொற்றொடர் 11 இப்படியாக சொல்லுகிறது. நான் குழந்தையாய் இருந்தபோது குழந்தையைப் போல பேசினேன், குழந்தையின் மனநிலையை பெற்றிருந்தேன், குழந்தையைப் போல எண்ணினேன். நான் பெரியவனான போது குழந்தைக்குரியவற்றை அறவே விட்டு விட்டேன், மறந்துட்டேன். ஏன்னா நான் வளர்ந்துட்டேன், அதனால் எனக்கு அதுக்குரிய தன்மைகள்லாம் என்னாச்சு, என்னை விட்டு போயிடுச்சு. இப்போ என்னுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எப்படிப்பட்ட ஒன்றாக இருக்கிறது? சம்பாதிக்கணும், பிற மத்தியில் நானும் பெயரோடும் புகழோடும் விளங்க வேண்டும், பிறரிடம் இல்லாததெல்லாம் என்னிடம் இருக்க வேண்டும், என்னை பார்ப்பவர் அனைவரும் அவனா, அவன் பெரிய ஆள் அப்படின்னு என்ன பெருமைப்படுத்தி பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணம் சிந்தனை நமக்குள் புகுந்துவிட்ட ஒரு காரணத்தினாலே அந்த குழந்தையினுடைய மனநலன் நம்மிடம் இல்லாமல் போயிற்று. மீண்டும் அப்போஸ்தலனாகிய சின்னப்பர் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் இயல் 14 இறைச்சொற்றொடர் 20 இப்படியாக சொல்கிறது. அன்பர்களே, சிந்திப்பதில் நீங்கள் சிறு பிள்ளைகளைப் போல் இராதீர்கள், தீங்கு செய்வதில் குழந்தைகள் போலவும் சிந்திப்பதில் முதிர்ச்சி அடைந்தவர் போலவும் இருங்கள். நம்ம எப்படி தீங்கு செய்யணும், எப்படி இருக்கணும்? குழந்தை மனம் கொண்டவளாக இருக்கு. ஏன்னா அவங்க தான் யாருக்கு என்ன செய்ய மாட்டாங்க, எந்த ஒரு தீங்கும் செய்ய மாட்டாங்க. அப்போ நம்ம தீங்கு செய்யலை அப்படின்னாலே நமக்கு என்ன செய்யணும், நமக்கு எந்த ஒரு வியாதியும் நம்மை அணுகாது. நாம் உடல் ஆரோக்கியத்தோடும் நலமுடனும் வளமுடனும் வாழ்வதற்கு இதுவே உதவி செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அப்போஸ்தலனாகிய சின்னப்பர் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இயல் 2 இறைச்சொற்றொடர் 6 முதல் 8 முடிய உள்ள இறைவசனங்கள் இப்படியாக சொல்லுகின்றது. கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுள் இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். இன்னைக்கு நம்மிடம் கீழ்ப்படிதல் இருக்கிறதா? தாழ்ச்சி இருக்கிறதா? இவையெல்லாம் இருக்கிறதா என்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது நாம் ஆம், மீண்டும் ஆம், இல்லை என்று பதில் சொல்லுவோம். ஆனால் அதை சீர்தூக்கி பார்க்கின்ற பொழுது அநேக நேரங்களில் இல்லை என்றே சொல்லுவோம். அப்போஸ்தலனாகிய சின்னப்பர் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் இயல் 4 இறைச்சொற்று 4 இப்படியாக சொல்லுகின்றது. நீங்கள் மற்றவர்களை விட உயர்ந்தவர்கள் என்று சொன்னவர் யார்? நீங்கள் மற்றவங்களோட பெரியவன் சொன்னது யாரு?
உங்களிடம் உள்ள அனைத்தும் நீங்கள் பெற்றுக்கொண்டவைதானே. எல்லாம் யாரால் கொடுக்கப்பட்டது? இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால், கிருபையினால், வல்லமையினாலே உங்களுக்கு கொடுக்கப்பட்டது தானே. பெற்றுக்கொண்டும் பெற்றுக்கொள்ளாதது போல் பெருமை பாராட்டுவது ஏன்? இதெல்லாம் நான் சம்பாதிச்சேன், இதெல்லாம் என்னுடைய உழைப்பால் கிடைச்சது இல்லை, கடவுள் போட்ட பிச்சை. எனவே நாம் எப்பொழுதுமே இறைவனுக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இன்றைய நாளிலே ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். ஆண்டவரே, இதோ உம்முடைய சாயலாக படைக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் அந்த குழந்தை மனம் கொண்டவர்களாக வாழ ஆசைப்படுகிறோம். இதோ எங்களிடமிருந்து தொலைந்து போன அந்த மகிழ்ச்சியை, நிம்மதியை, சந்தோஷத்தை மீண்டுமாய் அனுபவிக்க ஆசைப்படுகிறோம். எனவே அந்த குழந்தைக்குரிய தனத்தை, அந்த குழந்தைக்குரிய மனநலனை எங்களுக்கு தாரும் என்று சொல்லி இந்த கல்வாரி பலியிலே நாம் ஒருவருக்காக ஜெபிப்போம்.